Hi friends, welcome back our channel. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். Train number zero nine four two zero திருச்சிராப்பள்ளியிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் திடீர்னு என்ன இயக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு வருவாய் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ரயிலை நிப்பாட்டிட்டாங்க. சம் மோர் ரீசன்ஸ்க்காக நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே கோரிக்கை வச்சு இயக்கிறதுக்கு திருப்பி இந்த ரயிலை இயக்குறாங்க. ஆனால் ரயில்வே பொறுத்த வரைக்கும் இது வேண்டா வெறுப்பாக இயக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயிலோட கால அட்டவணை கொடூரமான அட்டவணையாக வச்சுருக்காங்க. அது ஏன்னு தெரியல. திருச்சியிலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் விருதாச்சலம் ரயில் வழியாக பாதையாக போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம ரீச் பண்ணிடலாம். இதே நம்மளோட பாதை மெயின் ரயில் பாதையாக போனீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபுல்லாக ரீச் ஆகிடலாம். அடுத்து இந்த இந்த ரயிலுக்கு மட்டும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாகவே ஒம்பது மணி நேரம் திருச்சியிலேருந்து நீங்கள் சென்னை போகிறதுக்கு டைமிங்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் திருச்சியிலேருந்து விழுப்புரம் போகிறதுக்கு இது ஒரு நல்ல ட்ரெயின் நான் சொல்லுவேன். ஆனால் விழுப்புரம் தாண்டி இந்த ரயிலில் நீங்கள் போகிறது போகாமல் இருக்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இந்த ரயில் அகமதாபாத்துக்கு எப்படி போகிறாங்க ரொம்ப கஷ்டம் தான் அது உண்மையில பொறுத்த வரைக்கும். அது கால அட்டவணையை மாற்றணும். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரயில் திருச்சியிலேருந்து விழுப்புரத்துக்கு ஒரு பத்தரை மணிக்குள்ளே போயிடுது. பத்தரை மணிக்கு போன ரயில் மீண்டும் பன்னெண்டு பதினஞ்சுக்கு தான் அந்த ரயில் புறப்படுது. ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம விழுப்புரத்துலேயே நம்ம உட்காந்துருக்கணும். நீங்கள் விழுப்புரத்தில் இறங்கி கடைக்கு ஷாப்பிங் எங்கே போகணுமோ போயிட்டு திருப்பி நீங்கள் வந்தால் கூட வண்டி போகாது, திருப்பி அதே இடத்துல தான் இருக்கும். அது இல்லைன்னா கடலூரில் போய் யாராவது என்னோடய நண்பர்களை போய் பார்த்து கடலூரில் நீ கடலூருக்குள்ளே இறங்கிக்கலாம். இறங்கிட்டு திருப்பி நீங்கள் நான் நடந்து வந்தால் கூட இந்த ட்ரெயின் அப்படியே தான் நிற்கும். ரெண்டு மணி நேரம் இந்த டைமுக்கு விழுப்புரத்தில் ஆல்ட் பண்ணுறாங்க. இந்த டைமிங்கை மாற்றணும். மாற்றினாங்கன்னா நம்ம டெல்டா பகுதிக்கு ஒரு வரப்பிரசாதமாக நான் சொல்லுவேன். அப்படி இல்லை மாற்ற முடியலன்னா கிளம்புற நேரத்தை மாற்றுங்க. திருச்சியில் அஞ்சு நாற்பதுக்கு கிளம்புது. இது ஆக்சுவலாக அஞ்சு நாற்பது ஸ்லாட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மலைக்கோட்டை விரைவு ரயில் திருச்சியிலேருந்து கும்பகோணத்துக்கு இயக்குனாங்க. அப்போ இந்த ஸ்லாட்டில் தான் இயக்குனாங்க. அதுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா திருச்சி மீட்டர் கேஜில் பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து செங்கல்பட்டு ரயில் ஒன்று இயக்குனாங்க. இதே ஸ்லாட்டில் தான் வரும். அதுக்கப்புறம் இந்த அஞ்சு நாற்பது ஸ்லாட் அப்படியே இருந்துச்சு. இந்த அஞ்சு நாற்பது ஸ்லாட்டில் தான் இப்போது இந்த சிறப்பு ரயிலை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு நாற்பது ஸ்லாட்டை தூக்கிட்டு இப்போ ஏழரை மணிக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை புறப்படுற வண்டி டைமிங்கை கொண்டு வந்துடலாம். அந்த டைமிங்கை மாற்றிக்கலாம். ஏன்னா இப்போ திருச்சி மயிலாடுதுறை ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா zero double six four six திருச்சியிலேருந்து காலை மின் முன்பு ஏழு முப்பதுக்கு கிளம்பிச்சு, இப்போது தற்சமயம் ஆறு அஞ்சுக்கு வண்டி கிளம்புது. ஸோ அந்த ஸ்லாட்டு அப்படியே இருக்குது, ஏழரை மணி ஸ்லாட் அப்படியே இருக்குது. அந்த ஏழரை மணி ஸ்லாட்டை இதை போட்டாங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்னால் விழுப்புரத்தில் மாற்ற முடியாது அப்படின்னீங்கன்னா திருச்சியில் மாற்றிக்கோங்க. டைமிங்கை கிளம்புற டைமிங்கை மாற்றினா இஸ் ஒரு நல்ல யூஸ்ஃபுல் ட்ரெயின் நம்ம சொல்லுவோம். அவங்க எதுவும் செய்யாமல் இப்படியே இருந்தாங்கன்னா இந்த ரயில் யாருக்கு ஓடுவாருன்னு தெரியல. ஏன்னா டிக்கெட்டு ஃபுல்லாக இல்லை.
கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் நிறைய பேர் பயணிக்கிறாங்க. பட் விழுப்புரம் தாண்டி எல்லாம் இறங்கி வைகையில் மாறிக்கிறாங்க. இந்த ரயிலில் எது எத்தனை பேர் எகமாற போகிறாங்கன்னா பொறுமை இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ரெண்டு மணி நேரம் நம்ம விழுப்புரத்துலேயே உட்காந்துருக்கணும், என்ன பண்ண ஒன்றும் புரியாது. ஸோ இதை டைமிங்கை மாற்றி, இந்த கால அட்டவணையை மாற்றி இந்த ரயிலை நிரந்தர ரயில் சேவையாக ஆக்குனாங்கன்னா எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அஞ்சு நாற்பது கிளம்புற பதிலாக இந்த ரயிலை ஏழரை மணி ஏழரை மணிக்கு திருச்சிலேருந்து புறப்பட்டா அருமையான ரயில் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ விழுப்புரத்தில் ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லை நான் தலைகீழாக தான் குடிப்பேன்னா ஒன்றும் பண்ண முடியாது இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பயணிக்கிறது ரொம்ப கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம ரெண்டு மணி நேரம் நம்ம அங்கே உட்காந்துருக்கணும்னா நினச்சி பாருங்கள். ஸோ ரயில்வேக்கு இந்த ரயிலை கண்டிப்பாக நம்ம நிரந்தர ரயில் சேவை ஆக்கணும்னா ரயிலை கொஞ்சம் டைமிங்கை மாற்றினீங்கன்னா டெல்டா பகுதிக்கு ஒரு வரப்பிரசாதமாக நான் சொல்லுவேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.